Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்தமான நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் ஒரு லோகோஸ் வார்த்தை நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம இன்றைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலே 7வது அதிகாரம் 13வது வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் சொன்னதை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்து அநேகருக்கு அநேகரிடத்துல சொன்ன கருத்துக்களை நம்ம பார்க்கிறோம், பேசின வார்த்தைகளை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தை மிக ஒரு முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது. இது பரலோகத்திற்கு செல்கிற ஒரு வாசல், பரலோகத்திற்கு எப்படி செல்வது என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையாக இது இருக்கிறது. ஆண்டவர் இந்த உலகத்திலே பாருங்க, அவர் படைத்த பொழுது எல்லாவற்றுக்குமே ஒரு இரண்டு இரண்டு காரியங்களை வைத்தார். ஆணும் பெண்ணுமாக படைத்தார், இரவையும் பகலையும் படைத்தார், இருளையும் வெளிச்சத்தையும் படைத்தார். எல்லாவற்றுக்குமே ஒரு இரண்டு காரியங்கள், இரண்டு காரணங்கள் இருக்கிறது. எல்லாமே இரண்டு இரண்டாக ஆண்டவர் வைத்தார். ஏதேன் தோட்டத்தில் கூட பாருங்கள், நன்மை தீமை அறியத்தக்க ஒரு கனியும் ஜீவவிருட்சத்தின் கனியும் அங்கே வைக்கப்பட்டது. இங்கே நாம் எதை செலக்ட் செய்கிறோம், நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதுதான் ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சித்தம் எது? மனுஷன் நல்ல வழி போகிறானா, கெட்ட வழி போகிறானா, நல்ல சிந்திக்கிறானா, கெட்ட சிந்திக்கிறானா, எதிலே அவன் போக விருப்பப்படுகிறான் என்பதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு சமயம் கொடுத்திருக்கிறார், நீங்கள் எதிலே போக வேண்டும் என்று. இங்கே பாருங்கள், இடுக்கமான வாசல் வழியாய் நீங்கள் பிரவேசியுங்கள், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து, நான் இந்த உலகத்தை விட்டு போக போகிறேன், அங்கே என் பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அதிலே ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ண போகிறேன். அந்த இடத்திலே நீங்களும் வந்து நான் இருக்கிற இடத்திலே, அந்த இடத்திலே நான் இருக்கிற இடத்திலே என்றால் இயேசு கிறிஸ்து அங்கு இருக்க போகிறார், இருந்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் நீங்களும் வந்து என்னோடு சதாகாலம் இருக்கும்படியாக உங்களை நான் அழைத்து செல்வதற்காக மறுபடியும் வரப்போகிறேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்போ தோமா சொல்றாரு, ஆண்டவரே, உம்முடைய வழியை நாங்கள் அறியோமே, எங்களுக்கு எப்படி உம்முடைய அந்த வழி தெரியும்? அப்ப இயேசு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நீங்கள் எந்த வழியில செல்ல வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். எந்த வழியில் போகக்கூடாது என்று நான் சொல்லிக் கொடுக்கிறேன். அதுதான் ஆண்டவருடைய வழி. நானே வழியாக இருக்கிறேன். அப்ப அந்த இடுக்கமான வாசல் எது என்றால் பரலோகத்துக்கு செல்லக்கூடிய அந்த வாசல் அது. அந்த இடுக்கமான வாசல் வழியாக நீங்கள் உட்பிரவேசியுங்கள் என்று பார்க்கிறோம். பரலோகத்தில் பாருங்க, அநேகமான வாசல்கள் உண்டு. அதிலே ஒன்றுதான் இந்த இடுக்கமான வாசல். ஏனெனில் பாருங்க, நம்ம போவதற்கு ஒரு வழி வேண்டும், ஒரு வாசல் வேண்டும் அல்லவா? எங்கே போனாலும் ஒரு வழி வேண்டும். நம்ம பிரயாணத்தில் போனாலும் ஒரு வழி எது என்று, எந்த வழி என்று நம்ம செலக்ட் செய்து போவோம். தவறான பாதையில் போகக்கூடாது என்று சரியான பாதையில் போவோம் அல்லவா? அதுபோல நம்ம இங்கே ஒரு வழி இருக்கிறது, இரண்டு வழி இருக்கிறது. ஒன்று இடுக்கமான வாசல், இன்னொன்று அகலமான வாசல். இந்த இடுக்கமான வாசல் பார்த்தீங்கன்னா வழி சின்னதாக இருக்கும், மிகவும் கடினமாக இருக்கும். அங்கே போவதற்கு அநேகர் விருப்பப்பட மாட்டார்கள். இந்த வழி சின்னதாக இருக்கிறது, இதில் போக முடியாது அப்படி என்று இன்னொரு வழி பார்க்கிறார்கள். அது அந்த வழி அகலமான வழியா இருக்கிறது. அது ஒரு கேட்டுக்கு போகிற வழியா இருக்கிறது, கேடு நிறைந்த ஒரு வழியா இருக்கிறது, அழுகு நிறைந்த ஒரு வழியாக இருக்கிறது, துக்கமான ஒரு வழியா இருக்கிறது, எல்லாரும் அழிந்து போகிற ஒரு வழியா இருக்கிறது. அது வழி விசாலமாக இருக்கிறது, விரிவாக இருக்கிறது. அதிலே போகிற அநேகராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த இடுக்கமான வாசல் வழியை உட்பிரவேசிக்கிறவர்கள் சிலராக இருக்கிறார்கள். அதை தெரிந்து கொள்பவர்கள் கூட சிலராகத்தான் இருக்கிறார்கள். ஏனெனில் நம்ம மனுஷனுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் அப்படித்தான் இருக்கிறது. நம்ம பாவங்களை செய்வது கூட சுலபமாக செய்து விடுகிறோம், அது ஈஸியாக இருக்கிறது நமக்கு. ஆனால் அதனுடைய பின்விளைவை நம்ம யோசிப்பதில்லை. அது சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏதேன் தோட்டத்தில் பாருங்க, அந்த கனியானது ஏவாளுக்கு அது பார்ப்பதற்கு கண்களுக்கு அது இச்சிக்கத்தக்கதாக இருந்தது, அது புசிப்புக்கு ஏற்றதாக இருக்கும் என்று அவள் நினைத்தாள். ஆனால் அங்கேதான் ஜீவவிருட்சத்து கனியும் இருந்தது. ஆனால் அது அவளுக்கு தெரியவில்லை. அது கண்களுக்கு அவள் ஒரு புசிப்புக்கு ஏற்றதாக இருக்கும் என்று அவள் நினைத்தாள். கண்களுக்கு பார்வைக்கு நல்லா இருக்கும் என்று நினைத்தாள். அப்படிதான் நம்ம செய்கிற பாவங்கள் எல்லாம் இருக்கிறது, இந்த அக்கிரமங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிற அந்த இடுக்கமான வாசல், இடுக்கமான வழியை நீங்கள் உட்பிரவேசியுங்கள். இடுக்கமான வாசல் உட்பிரவேசிப்பதற்கு நீங்கள் முயலுங்கள். நம்ம மிகவும் கடினமாக தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை கரடுமுரடான வாழ்க்கையாக தான் இருக்கிறது. அதில் எப்படி போவது? நன்றான வாழ்க்கை இங்கே இருக்கிறது, நான் அதிலே போகிறேன் என்று அநேகர் போய் கொண்டிருக்கிறார்கள். நாம அதன் கூட பின்னாக சென்று கொண்டே இருக்கிறோம். அநேகர் போகிற அந்த பாதை சரியான பாதை அல்ல, அதுக்கு கேட்டுக்கு போகிற வழியா இருக்கிறது. அநேகர் உட்பிரவேசித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நரகத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அகலமான வாசல் அது ஒரு நரகத்தின் வாசல், ஒரு பாதாளத்தின் வாசலாக இருக்கிறது. அந்த வழியாக தான் அநேகர் போய் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அதில் போகாதீர்கள், நீங்கள் அதில் அழிந்து போகாதீர்கள், அதில் சென்று நீங்கள் அழிந்து போகாதீர்கள். அது எரி நகரமாக இருக்கிறது. அந்த நரகத்தில் நீங்கள் செல்லாதீர்கள். அதனால ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்து நம்முடைய ஜீவனையே கொடுத்து நம்மை இதற்காக அவர் ஜீவனை கொடுத்து நம்மை உயிர்ப்பித்தார். நம்ம எல்லாம் அவர் தெரிந்தெடுத்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் அப்படிப்பட்ட பாதை செல்லாதீர்கள். பிசாசன் பாருங்க, யாரை இழுக்கலாமோ, யாரை, பிசாசனுடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கிறது.
கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். தன் பக்கம் இழுத்து கொடுப்பாக அவன் வகை தேடி செய்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்துல நம்ம பாருங்க, வாழ்வது சிறிய காலம்தான். 60-70 வருஷமா தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ் காலத்திலே ஒரு வேலைக்கு போக வேண்டும் என்றால் அல்லது ஒரு பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்றால் நம்ம எத்தனை வருஷம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது, எத்தனை வருஷம் நீங்கள் வேலை செய்வீர்கள் என்று அநேகமான டெஸ்ட் வைப்பார்கள். எக்ஸாம் எழுத வேண்டும். அல்லது ஒரு போலீஸ் மிலிட்ரி போக வேண்டும் என்றால் ரன்னிங் போக வேண்டும், மற்ற எல்லா எக்ஸசைஸ்லாம் செய்ய வேண்டும். அப்படி நம்ம சில காலம் வாழ்வதற்கே என்ன செய்கிறாங்க, ஒரு நம்மை தகுதி அல்ல, தகுதி இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். ஞானம் இருக்கிறதா, புத்தி இருக்கிறதா, அறிவு இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆனால் பரலோகத்திற்கு போக வேண்டும் என்றால், அங்கே காலங்காலமாய் யுகமாய் நம்ம வாழ வேண்டும் என்றால் நம்ம எப்படி ஆண்டவர் நம்ம செலக்ட் செய்வார்? நம்ம அதுக்கு பரிசுத்தமானவர்களாக இருக்க வேண்டும், நம்ம தகுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இடுக்கமான வாசல் வழியை உட்பிரவேசிக்க நம்ம முயல்களாக இருக்க வேண்டும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறோமே, நம்ம அதில் எப்படி போவதுன்னு நினைக்கக்கூடாது. அட்லீஸ்ட் நம்ம முயற்சியாவது செய்ய வேண்டும். நானே வாசலாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நானே வழியாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய வழியின் பாதையில நம்ம பின்பற்றுகளாக இருக்க வேண்டும். அந்த வழியின் பாதையில போகலாக இருக்க வேண்டும். இந்த வசனங்கள்லாம் நமக்கு அந்த வழியில கொண்டு போவதற்கான வழியை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் பாவங்களை விட்டு என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் அக்கிரமத்தை என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தமான சென்று இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மறுபடி வரப்போகிறார். அந்த இடுக்கமான வாசல் வழியை நம்ம போவதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் சின்ன சின்ன வேலை கூட எப்படி நம்ம எல்லாம் செலக்ட் செய்கிறாங்க, அதையெல்லாம் நினைத்து பாருங்கள். எப்படி நம்ம இந்த உலகத்திற்கு சிற்றின்பங்களுக்கு நம்ம அடிமையாய் இல்லாதபடி இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்கிற நம்ம முயல்கள் வேண்டும். அகலமான வாசலுக்கு போவதற்கு நம்ம போகவே கூடாது. அதனால அப்படி அந்த இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசத்திற்கு நீங்களும் முயற்சி செல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்கள். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும் தகப்பனே. கேட்டுக்கு போகிற வாசல் எங்களுக்கு வேண்டாமா ஆண்டவரே. அந்த பாதையிலே போவது மிகவும் ஆபத்தானது. அது ஆண்டவரே எரி நரகத்திற்கு செல்கிற பாதையாக இருக்கிறதப்பா. ஆண்டவரே, இடுக்கமான வாசல் வழியாக நாங்கள் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும் தகப்பன். அந்த ஜீவனுக்கு போகிற வழியா இருக்க கிருபைக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரும் அப்படிப்பட்ட வழியில் செல்ல, அப்படிப்பட்ட வாசலுக்கு செல்ல உதவி செய்யும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.